ஜீ தமிழில் எல்லோருடைய ஃபேவரட்டான Anna serial, எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப பிடித்த ஒரு serial தான் இதில். ஸோ இந்த ஒரு சீரியலில் வந்துட்டு நம்ம Anna அண்ட் பரணி இவங்களுடைய காம்பினேஷனை தவிர்த்து எசக்கி முத்துப்பாண்டி இவங்களுடைய காம்பினேஷன் எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக வந்துட்டு இப்போ ரீசெண்டாக முத்துப்பாண்டி கேரக்டரில் கூட இன்னொருத்தவங்கள ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்க, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அண்ட் இப்போ இவங்களையுமே வந்து ஒரு முத்துப்பாண்டியை அக்செப்டும் பண்ணிக்கிட்டாங்க, ரசிகர்கள் எல்லாருமே அக்செப்டும் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ சோஷியல் மீடியாவில் ஒரே ஒரு ஃபோட்டோ வெளியில் வந்திருக்கு. அதை பார்த்துட்டு ரசிகர்கள் கொஞ்சம் ஷாக்காக தான் இருக்காங்க. ஏற்கனவே இப்போ கதைக்களத்தில் வந்து எசக்கியும் முத்துப்பாண்டியும் தனித்தனியாக பிரிஞ்சு இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க இல்லையா? எசக்கி கடை ஓப்பன் பண்ணுறதெல்லாம் முத்துப்பாண்டிக்கு பிடிக்கல. ஸோ இதெல்லாம் ஒரு ட்ராக்காக போயிட்டுருக்கக்குள்ள ஒரு ஃபோட்டோ வெளியாயிருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அது வந்து என்ன ஃபோட்டோ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, முத்துப்பாண்டியும் இன்னொரு லேடியும் வந்து திருமண கோலத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோ தான். ஸோ முத்துப்பாண்டி இரண்டாவது திருமணம் வந்து செய்ய இருக்கிறார், எசக்கியோடைய நிலைமை என்ன அப்படின்ற மாதிரியான ஒரு கேப்ஷனோட தான் அந்த ஃபோட்டோ வெளியில் வந்திருக்கு. இதை பார்த்தோன்னே ரசிகர்கள் கொஞ்சம் ஷாக்காக தான் ஆயிட்டாங்க. ஒரு வேளை எசக்கிக்கு வந்து இந்த மாதிரிலாம் ஒரு ப்ராங்க் மாதிரி பண்ணி எசக்கியை வரவழைக்கிறதுக்காக பண்ணுறாரா, இல்லை திரும்பவும் பேக் டு the villain ஃபார்முக்கு போயிட்டாரா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விக்குறிகள் ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.